ஹாய், நமஸ்காரம், வணக்கம். நான் உங்கள் நந்தினி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கிட்டத்தட்ட இந்த வீடியோ எதுக்குன்னா, இவ்வளோ நாள் ஏன் வீடியோ போடலை அதுக்கான தான். நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க, இன்ஸ்டாலையும் சரி, யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில் எதுலேயுமே என்னோடய வீடியோ வரல. அதுக்கான ப்ராப்பர் ரீசனும் நான் சொல்லாமல் தான் லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். கடையோட அப்டேட் மட்டும் தான் போட்டிருந்தேன். அது எதுக்கு வரலைன்னா உங்களுக்கே தெரியும். அந்தோனியார் புளியம்பட்டி கோயிலுக்கு வந்துட்டு ஒரு 13 நாளாக மாலை போட்டிருந்தேன். யூடியூப்பில் வீடியோ பார்த்தா நிறைய பேருக்கு தெரியும். நான் வந்துட்டு ஒரு காவி கலரில் ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தேன். அதுதான் வந்துட்டு நம்ம அந்தோனியார் கோயிலுக்கு போடுற மாலைக்கு போடுறனால அந்த கலரில் நம்ம ட்ரெஸ் போட்டிருந்தோம். ஸோ அது நம்ம வந்துட்டு போன 6ஆம் தேதி வந்துட்டு ஷாப்லேருந்து 5ஆம் தேதியே போயிட்டேன். 6ஆம் தேதி வந்துட்டு இங்கேருந்து நம்ம திருச்செந்தூர் போய் திருச்செந்தூர்லேருந்து புளியம்பட்டிக்கு நடந்து போனோம். நம்ம நிறைய பார்த்தா 60 கிலோமீட்டர், 55 53 கிலோமீட்டர் தான் வரும். பட் நம்ம சுற்றி சுற்றி ஸ்டே பண்ணுறதுக்கு, உச்சி காலையில் உச்சைக்கு ராத்திரி அப்படின்னு சொல்லி ஸ்டே பண்ணுறதுக்கு போட்டு ஒரு 77 கிலோமீட்டர் நம்ம வந்துட்டு நடந்தே நடப்பயணமே போயிட்டோம். ஸோ அதனால் என்ன பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்துட்டு சர்ச்சில் மாலை போட்டோம் அந்த விஷயத்தை குறித்து நான் வீடியோ போடணும்னு எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடையாது, போட விருப்பமும் கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேர்த்தி கடனோட வருவாங்க. நானே ஒரு நேர்த்தி கடனோட தான் போனேன். ஸோ அது நல்ல முறையில் நடக்கணும். அதே மாதிரி நான் எப்போவுமே சொல்கிறது தான், எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் எப்போவுமே என் மைண்டில் இருக்கும். நான் அதையும் நினச்சி தான் ப்ரேயர் பண்ணேன். கஷ்டப்பட்டேனோ என்னமோ, கடவுளுக்காக கஷ்டப்பட்டு நேர்த்தி கடனை நல்லபடியாக முடிச்சுட்டு வந்த பிறகு தான் எனக்கு ஒரு திருப்தியாச்சு. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு நார்மலாக ஒரு இதுக்கு வர்றதுக்கு, எழும்பி நடக்கிறதுக்கும் இவ்வளோ நாள் ஆயிட்டு. ஸோ இன்றைக்கி தான் வந்துட்டு நான் வந்துட்டு கொஞ்சம் நார்மலாக எழுந்து நடக்க எல்லாம் ஆரம்பித்தேன். அதுலேயுமே வேறு ஒரு வீடியோ உண்டு. அது எந்த வீடியோன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோ எடுத்து எடிட்டும் பண்ணி வச்சுட்டேன். இந்த வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். ஸோ என்னை வந்துட்டு இவ்வளோ நாள் ஆதரவு தர எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இதுக்கு மேலே நீங்கள் ஆதரவு தரணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். என்னோடய யூடியூப் சேனலுக்கு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே எதிர்பார்க்குறேன். இன்னும் நான் வந்துட்டு ஷாப்பினை குறித்து அடுத்தடுத்த நிறைய புதிய ப்ராடக்ட் நான் ஆர்டர் போட்டுட்டு போன ப்ராடக்ட் எல்லாம் இப்போ ஷாப்பில் வந்தப்போ அது வந்திருக்கதை கண்டப்போ எனக்கு பயங்கர சந்தோஷம், உற்சாகம். அதனை குறித்து எல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். அது வீடியோ போடும்போதுல உங்களுக்கு நிறைய பேருக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ எல்லோரும் என்னோடய வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காது பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். சொல்லப்போனால் வந்துட்டு நம்ம கோயிலுக்கு போனதை கூட ஒரு கண்டென்ட் ஆக்கியிருக்கல. என்னென்னா நம்ம 24 ஹவர்ஸ் நடந்திருக்கோம். 24 ஹவர்ஸ்னால் டே அண்ட் நைட் ஆகிட்டு நடந்திருக்கோம். எனக்கு அது வந்துட்டு இஷ்டம் இல்லை. அதனால தான் நான் இன்ஸ்டாலேயே அந்த 13 நாள் மாலை போட்ட டைமில் நான் வந்துட்டு ஒரு ரீல்ஸ் கூட அப்லோட் பண்ண மாட்டேன்னு இருந்தேன். ஸோ இருந்தாலும் எனக்கு வந்துட்டு அதில் வந்துட்டு ஃபாலோவர்ஸ் யாரும் குறையலை. ஸோ அதுக்காகவே ரொம்ப ரொம்ப நன்றி. இதுலேயுமே சப்ஸ்கிரைபர் வந்துட்டு ஏறி தான் இருந்துச்சே தவிர 492 சப்ஸ்கிரைபர் நான் மாலை போடும் போச்சில் நான் வந்துட்டு ஷாப்போட வீடியோ எடுத்து தான் நான் போட்டுட்டு இருந்தேன். அப்போவே எனக்கு 529, 30 இருந்துச்சு. யாரோ ஒரு ஆள் வந்துட்டு வெளியே போயிருக்காங்கன்னு தோணுது. சரி, இருந்துட்டு போட்டோம். அவங்களுக்கு வீடியோ பிடிக்கலையா இருக்கும். 529 சப்ஸ்கிரைபர் ஏறி இருக்காங்க. ஸோ அதுவே எனக்கு ரொம்ப நன்றி. நம்ம கரெக்டான வீடியோவோ ரீல்ஸோ எதுவுமே பண்ணல, இருந்தாலும் கரெக்டாக நமக்கு வந்துட்டு சப்ஸ்கிரைபர் ஏறி இருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இனிமேல் சப்போர்ட் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப நன்றி. நான் என்ன காரணத்தினால தான் வீடியோ போடலை, அதுக்கு அந்த காரணத்தை சொல்ல தான் இந்த வீடியோ போட்டேன். மற்றபடி எனக்கு வேறு ஒரு ப்ராப்ளம் இல்லை. நான் நல்லா சேஃபாக சந்தோஷமாக இருக்கேன். பாய். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளை. Thank you so much. இது இப்போ இந்த வீடியோவை இது இந்த டைம் வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.